அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அற்புதமான சூட்சமம், அனுபவ வெற்றி சூட்சமத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து நீங்கள் கிளம்பும் பொழுது நீங்கள் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும்னா இந்த சூட்சமத்தை செஞ்சுட்டு போங்க. அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற்று ஆனந்தமாய் வாழ குலதெய்வ சாபம், குலதெய்வ கோபம் அத்துணையும் நீங்கி குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைக்க இருபத்தி ஒரு நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. அதை போல நவகிரக தோஷங்கள் அத்துணையும் நீங்கி நவகிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற இருபத்தி ஏழு நாட்கள் நவகிரக உபாசனை வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. இந்த இரண்டு உபாசனை வகுப்புகள் பற்றி விளக்கம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் கிளம்பும் பொழுது, நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் சரி, எந்த நேரத்தில் நீங்கள் கிளம்புனாலும் சரி, துளசி இருக்கு இல்லைங்களா, துளசி இலை, அந்த துளசி இலை கொஞ்சமாக எடுத்து உங்கள் வாயில் போட்டு மென்னுட்டு அதன் பிறகு வீட்டிலேருந்து வெளியே போங்க. நிலைவாசலுக்கு விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் துளசியை எடுத்து வாயில் போட்டு மென்னிட்டு நிலைவாசலுக்கு வெளியே கால் எடுத்து வச்சு போங்க. இது ஒரு சின்ன சூட்சமம். இது வந்து அனுபவ வெற்றி சூட்சமம்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நானே சொந்த அனுபவத்தில் இதை நான் உணர்ந்திருக்கேன். எனவே தான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். துளசியை கொஞ்சம் வாயில் போட்டு மென்னிட்டு வீட்டிலிருந்து கிளம்பும்போது எந்த காரியத்துக்காக கிளம்புறீங்களோ அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும். நூற்றுக்கு நூறு சதவீதம் இது உண்மை. முயற்சி செஞ்சு பாருங்கள். இது போன்ற அற்புதமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிலை சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.